கிண்ணியா பிரதேச செயலகத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அரசாங்கத்தின் உதவிகள் குறித்து மீளாய்வு கூட்டம் இடம்பெற்றது. பாதிக்கப்பட்ட பகுதி கிராம உத்தியோகத்தர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கள நிலவரம் குறித்து விளக்கம் அளித்தனர். உதவி திட்டங்களுக்காக பயனாளிகளை தெரிவு செய்வதில் தமக்கு ஏற்படும் சங்கடமான நிலைமைகள் குறித்தும் கிராம சேவகர்கள் எடுத்துரைத்தனர். பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா உள்ளிட்ட அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டார்கள்.
முதற்கட்டமாக மாவட்டத்திலும் இந்த பிரதேசத்திலும் நாங்கள் இந்த 25,000 ரூபாய் இந்த வீடுகளை சுத்தப்படுத்துவதற்கான கொடுப்பனவினை நாங்கள் வழங்க ஆரம்பித்திருக்கின்றோம். இதன் பிரகாரம் நாங்கள் மாவட்டத்திலே சுமார் 3000க்கும் அதிகமானவர்களுக்கு தற்பொழுது வழங்கியிருக்கின்றோம். இனிவரும் காலங்களிலும் நாங்கள் மிகவும் வேகமாக இந்த விடயங்களை வழங்கி நாங்கள் முடிப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் நமது பாடசாலை மாணவர்கள் குறிப்பாக இந்த கற்றல் உபகரணங்கள் ஒட்டுமொத்தமாக அழிந்திருக்குமாயின் அவர்களுக்கான இந்த கொடுப்பனவும், வீடுகள் பகுதி அளவிலே சேதமடைந்ததாக இருக்கலாம், ஒட்டுமொத்தமாக சேதமடைந்ததாக இருக்கலாம், அதுபோன்று அவர்களது கால்நடைகள், அவர்களது ஏனைய விடயங்கள் தொடர்பான பாதிப்புகள், அவர்களது வியாபாரத்துக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான மதிப்பீடுகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இந்த முறை எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அரச உத்தியோகத்தர்களா இல்லையா, அவர் ஒரு சாதாரண குடிமகனா இல்லையா என்கின்ற எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் நாங்கள் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நாங்கள் நஷ்டஈடுகளை வழங்குவதற்கு, அதற்கான நிவாரணங்களை வழங்குவதற்கு நிச்சயமாக நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.